பாடம் 1.2 கவிதை பட்டிமன்றம். தலைப்பு: அறிவா பண்பா? 5ஆம் வகுப்பு தமிழ் பாட விளக்கம். பட்டிமன்றம் என்றால் என்ன? கருத்து வேறுபாடு குறித்து பேசும் மன்றம். இரு தரப்புகள் தங்கள் கருத்தை விளக்குகின்றன. நடுவர் இறுதியில் தீர்ப்பு வழங்குகிறார். பாத்திரங்கள்: இன்சுவை அறிவு முக்கியம், மதியொளி பண்பு முக்கியம், அருளப்பன் அறிவு ஆதரவு, சலீமா பண்பு ஆதரவு, நடுவர் இறுதி தீர்ப்பு வழங்குபவர். அறிவு முக்கியம். காரணங்கள்: அறிவு மனிதனை முன்னேற்றம் அடைய செய்கிறது. அறிவு உலகத்தை மாற்றும் சக்தி உடையது. அறிவில்லாமல் வளர்ச்சி இல்லை. பண்பு முக்கியம். காரணங்கள்: பண்பு மனிதனை நல்லவராக மாற்றுகிறது. பண்பு இல்லாத அறிவு பயனற்றது. பண்பு சமூகத்தில் மரியாதை தருகிறது. அறிவால் உயர்ந்தவர்கள்: Doctor APJ Abdul Kalam, Thomas Alva Edison. பண்பால் உயர்ந்தவர்கள்: புத்தர், திருவள்ளுவர். நடுவர் தீர்ப்பு: அறிவும் முக்கியம், பண்பும் முக்கியம். இரண்டும் சேர்ந்தால்தான் மனிதன் முழுமை பெறுவான். பாடத்தின் நெறி: அறிவுடன் பண்பும் வளர்க்க வேண்டும். நல்ல மனிதராக வாழ வேண்டும். நன்றி மாணவர்களே. அறிவா முக்கியம், பண்பா முக்கியம்? உங்கள் கருத்தை பகிருங்கள்.